Leo படத்துக்கு பிறகு விஜயோட நடிப்பில் வெளியான திரைப்படம் கோட் திரைப்படம். இந்த படம் வந்து பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவாக்கினாங்க. இந்த படத்தில் வந்து பெரிய நட்சத்திர பட்டாள கூட்டமே வந்து நடித்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் சூப்பர் ஸ்டாராக வரக்கூடிய பிரபலமாகக்கூடிய நடிகர்களாக கருதிய நடிகர்களுமே வந்து இதில் நடித்திருந்தாங்க. குறிப்பாக சொல்ல போனால் பிரசாந்த் அவர்கள். பிரசாந்த் அவர்கள் வந்து அப்போவே வந்து மிகவும் வந்து ஃபேமஸ். அந்த அளவுக்கு வந்து சிகப்பு, அழகு, நல்ல உயரம், வருங்கால சூப்பர் ஸ்டாராக வந்து வளரக்கூடிய நிலையில் இருந்தார் அவர். அவருமே வந்து இந்த படத்தில் நடித்திருந்தாங்க. அது போக வந்து டான்ஸ் மாஸ்டர் சூப்பர் ஸ்டார் ஆன பிரபுதேவாவும் இந்த படத்தில் நடித்திருந்தாங்க. இது போக இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட கேமியோ ரோல், பெரிய பெரிய நடிகர்களுடைய ரெஃபரன்ஸ், குறிப்பாக வந்து உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுடைய ரெஃபரன்ஸு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிஜிஎம், அஜித்தோடைய மங்காத்தா பிஜிஎம், சூப்பர் ஸ்டாருடைய படையப்பா பிஜிஎம், இது போல் வந்து ஏகப்பட்ட பெரிய பெரிய ஹீரோக்களுடைய பிஜிஎம்மும் வந்து இதில் திரையிடப்பட்டது. இதனாலே வந்து மக்கள் வந்து இந்த படத்தை வந்து கொண்டாடிட்டும் வந்தாங்க. இந்த கொண்டாட்டம் எல்லாம் வந்து விஜய் ரசிகர்கள் மட்டுமே இந்த படத்தை வந்து கொண்டாடிட்டும் வந்தாங்க. இந்த கொண்டாட்டத்தினால வந்து முதல் நாள்லேயே வந்து படம் நூற்றி இருபத்தாறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடியை வசூல் செஞ்சிருந்தது. அதுபோக முதல் நான்கு நாட்களில் உலகெங்கிலும் வந்து முழுவதுமாக வந்து இரநூத்தி எண்பத்தெட்டு கோடியை வசூல் செய்ததாக தயாரிப்பு நிறுவனமே வந்து அதிகாரப்பூர்வமான தகவலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு வந்து எந்த தகவலுமே வெளியிடல. தற்பொழுது படம் வந்து வெளியாகி ரெண்டு வாரங்களுக்கு மேல் ஆகிறது. இதனை ஒட்டி தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து மீண்டும் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது பதிமூணு நாட்களில் வசூல் நிலவரத்தையும் வந்து வெளியிட்டிருக்காங்க ஏஜிஎஸ் நிறுவனம். பதிமூணு நாட்களில் இந்த படம் வந்து உலகம் முழுவதும் வந்து நானூற்றி பதிமூணு கோடியை வந்து வசூலித்திருப்பதாக வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் அவர்களுடைய வலைதளத்தில், எக்ஸ் வலைதளத்தில் வந்து அதிகாரப்பூர்வமான தகவலையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் வந்து நானூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம். விஜய்க்கு வந்து இருநூறு கோடி சம்பளம். நானூறு கோடியில் எடுக்கப்பட்ட படம் வந்து தற்பொழுது நானூற்றி பதிமூணு கோடியை வந்து பதிமூணு நாட்களில் வசூல் செஞ்சிருக்கு. இதன் மூலயமாக இந்த படம் வந்து பதிமூணு கோடியை வந்து லாபமும் பெற்றிருக்கு. இது போக வந்து ஆடியோ ரைட்ஸ், சேட்டலைட்டு, டிஜிட்டல் உரிமம்னு மொத்தமாக வந்து நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வந்து ஏற்கனவே இவர்கள் லாபம் பார்த்துட்டாங்க. படத்துடைய வசூல் வந்து முதல் நான்கு நாட்கள் வந்து அபரிவிதமாக இருந்தது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து படத்துடைய வசூல் வந்து மெல்ல மெல்ல வந்து குறையவே தொடங்கிடுச்சு. முதல் நான்கு நாட்களுக்கு வந்து படத்துக்கு டிக்கெட்டே கிடைக்கல. அந்த அளவுக்கு வந்து படமும் வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. அதன் பிறகு வந்து family audience, normal audience, Vijay ஆடியன்ஸை தவிர மற்ற ரசிகர்கள் வந்து இந்த படத்தை பார்க்கும் பொழுது அந்தளவுக்கு வந்து அவர்கள் ஆதரவும் கொடுக்கவில்லை இந்த படத்துக்கு. இதனாலே வந்து வசூலானது வந்து முதல் நான்கு நாட்கள் கழித்து வந்து முற்றிலுமாக வந்து படுத்தே விட்டது. வசூல் மிக மிக குறைந்த அளவிலே வந்து வசூலித்து வந்தது உலகம் முழுவதும். குறிப்பாக தெலுங்கில் வந்து இந்த படம் வந்து நஷ்டத்தை அடைந்திருக்கு. தமிழில் மட்டும்தான் இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு, லாபத்தையும் ஈட்டி கொடுத்துருக்கு.
விஜய்க்கு தமிழகத்தை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் தான் அதிக ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் அங்கேயுமே கூட வந்து பார்த்திங்கன்னா படத்துக்கு நல்ல வரவேற்பும் கிடைக்கல. அதே போல் இந்தியிலுமே வந்து நல்ல வசூலையும் பெறவில்லை. இதற்கு காரணம் வந்து இந்தியில் மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் இந்த படத்தை வெளியிட முடியல. இதற்கும் வந்து படம் வந்து ஓடிடியில் வெளியாகணும். எட்டு வாரத்துக்கு மேலே வெளியாகிற படம் மட்டும்தான் வந்து ஓடிடியில் வெளியாகிற படம் மட்டும்தான் வந்து மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் வெளியிடும். ஆனால் இந்த படம் வந்து அதற்கு முன்னதாகவே ஓடிடியில் ரிலீஸ் ஆகிறதுனால அங்கே இருக்கிற மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் இந்த படத்தை வெளியிட முடியல. அதனாலுமே வந்து இதனுடைய வசூலுமே வந்து பாதித்தது. இப்படி இந்தியாவில் தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் வந்து வசூல் வந்து பெரிதுமே வந்து அடி வாங்கியிருக்கு. தமிழகத்தை தவிர்த்து ஓவர்சீஸில் வந்து வசூல் ஓரளவுக்கு வந்து நல்ல வசூலை ஈட்டி தந்திருக்கு. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ஆர்என் தமிழ் சினிமா யூடியூப் சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.